நாம எல்லாத்தையும் ரெண்டு அருமருந்து இருக்குங்க. ஆனால் அதை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண தாங்க மறந்துடுறோம். என்ன மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சிரிப்பு, இன்னொன்று மௌனம். மௌனமும் சிரிப்பும் அவ்வளோ நம்மளுக்கு அருமருந்தாக செயல்படுதுங்க. நீங்கள் ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எ வெளியில் வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக கூட அது அமைஞ்சிடும். சமயத்தில் நீங்கள் ப்ராப்ளம் வருது, வாக்குவாதம் வருது, மனஸ்தாபங்கள் வருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னு ஒரு பிரச்சனையோ ஒரு வாக்குவாதமோ நீங்கள் ஆரம்பிக்குது அப்படின்னீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் மௌனத்தை கடைப்பிடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடுங்க. தொடர்ந்து அதனுடைய கண்டினியூட்டி இல்லாமல் மனஸ்தாபம் வராமல் இருக்கிறதுக்கு அருமருந்தாக இருக்கும். ஆக நாம் இந்த நம்மள்கிட்டயே உள்ள ஈஸியாக சுலபமாக காசே இல்லாமல் கிடைக்கக்கூடிய ரெண்டு மருந்து, ஒன்று மௌனம், ஒன்றுன்னு சிரிப்பு. நம்ம சிரிப்பை கூட ஈஸியாக யூஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த மௌனத்தை நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. யாராவது எதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அந்த மௌனத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு ரொம்ப நம்ம கஷ்டப்படுவோம். ஆனால் அந்த மௌனத்தை கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா அந்த கண்டினியூட்டி பிரச்சனை இல்லாமல் உடனே தீர்வு கிடைச்சிருங்க. நன்றி, வணக்கம்.